ஹாய் எல்லாருக்கும், இந்த வீடியோவில் சூப்பரான ரொம்ப ஹெல்த்தியான சுறா புட்டு எப்படி பண்ணணும்னு தான் சொல்லித்தர போகிறேன். இதில் ஒரு சில ட்ரிக்ஸுமே நான் சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் மறக்காமல் பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான பாத்திரம், இல்லைனா நீங்கள் நான்ஸ்டிக் பேன் கூட எடுத்துக்கலாம், இல்லை நார்மல் கடாயாக இருந்தாலுமே சரி, இந்த மாதிரி எந்த பாத்திரம் வேணால் நீங்கள் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து நான் ஒரு 5 to 6 table spoon ஊற்றிருப்பேன். நீங்கள் வந்து உங்களோட சொரா வந்து எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அதை பொறுத்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. என்னோட சொரா வந்து அரை கிலோ நான் வாங்கியிருக்கேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் குவான்டிட்டி எல்லாமே நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்ட அப்புறம் சோம்பும் கடுகும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா அது பொரியணும். ஸோ அந்த அளவுக்கு சோம்பு கடுகு ஒரு கால் கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கோங்க அரை கிலோ சொராக்கு. அதை நல்லா வதக்கி விட்டுட்டு அப்புறம் கருவேப்பிலை சும்மா கொஞ்சமாக எடுத்து கருவேப்பிலை மட்டும் போடுங்க. அதை நீங்கள் கட் பண்ணியும் போடலாம், இல்லை முழுசாக போட்டாலுமே ஒன்றும் இல்லை. நெக்ஸ்ட் கருவேப்பிலை போட்டு அது நல்லா பொரியணும். அந்த சோம்பு கடுகோட கருவேப்பிலை போட்டு அதை நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி விடுங்க. அந்த சோம்பு கடுகு கருவேப்பிலை சீரகம் இருந்தால் கூட போடலாம், ஆனால் வந்து சீரகம் போடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த 3 இன்க்ரீடியன்ட் மட்டும் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பூண்டு வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க. பூண்டு எவ்வளோ சேர்த்தாலுமே ரொம்ப நல்லது. பூண்டும் இஞ்சியும் மட்டும் இப்போ நம்ம சேர்த்து நல்லா இது பண்ண போகிறோம். அந்த எண்ணெயிலே அதையுமே நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டுமே ஈக்குவல் குவான்டிட்டியிலும் எடுத்துக்கலாம், இல்லைனா பூண்டு எக்ஸ்ட்ராவாக ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அதை நிறையவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நல்லா இன்னுமே நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணியும் நீங்கள் வச்சுக்கலாம். பூண்டு வந்து நிறைய சேர்த்தாதான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சொரா புட்டுக்கு. ஸோ நிறையவே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. அது நல்லா சுருள வதங்கி வரும். நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகும் அந்த பூண்டெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா அந்த எண்ணெயில் வதக்கும் போது அந்த பூண்டோட ஃப்ளேவர் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அந்த எண்ணெயில் நல்லாவே இன்ஃப்யூஸ் ஆகி அது ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் அந்த எண்ணெயே. அதில் நம்ம சொரா வந்து போட்டு இது பண்ணும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நல்லா வதக்கி விட்ட அப்புறம் பச்சை மிளகா இருக்கு இல்லையா, நான் வந்து 3 பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன் மீடியம் சைஸில். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு பொறுத்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் எண்டில் நம்ம மிளகுத்தூள் ஆட் பண்ணுவோம். ஸோ அதை பொறுத்து இப்போ பச்சை மிளகா ஆட் பண்ணுங்கள். சின்ன பசங்களுக்குலாம் கொடுக்குறீங்கன்னா அதை மனசில் வச்சுட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எண்டில் மிளகுத்தூள் ஆட் பண்ணுறோம். ஸோ இதை பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர்ஸுமே அந்த எண்ணெயில் நல்லா இறங்கியிருக்கும். இந்த மூணுத்தையும் போட்டு நல்லா ஒரு ப்ரௌன் கலர் வர அளவுக்கு வதக்கிட்டு நெக்ஸ்ட்டு மீடியம் சைஸ் ஒரு வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த மிக்ஸ்லேயே ஆட் பண்ணி இந்த வெங்காயமும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் எல்லாமே ஆட் பண்ணிட்ட அப்புறம் ஒரு காலுக்கும் கம்மியான ஸ்பூன் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வெங்காயம் வந்து சீக்கிரத்தில் வதங்கும். அந்த உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த எண்ணெயிலே இதெல்லாமே சேர்த்து நல்லா ஒரு ப்ரௌன் கலரில் வதங்கி வரும், கோல்டன் ப்ரௌன் கலரில். அந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க.
அதுக்குன்னு வெங்காயம் வந்து ரொம்ப ரொம்ப ப்ரௌன் கலரில் ஆகணும் அவசியம் இல்லை. ஒரு லைட்டாக ஒரு எண்டில் மட்டும் அந்த மாதிரி ப்ரௌன் கலராக ஆகியிருக்கும் இல்லையா, இந்த வீடியோவில் நான் எப்படியோ காட்டுவேன், அந்த மாதிரி வதங்கி இருந்தால் போதும். ரொம்ப வந்து கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. இதுக்கு ஒரு லைட்டான கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கினா மட்டுமே போதும். இந்த கோல்டன் ப்ரௌன் கலர் தான் நான் சொன்னேன். இது நல்லா வந்த அப்புறம் நம்ம சொரா இருக்கு இல்லையா, அந்த மீனை வந்து ஒன்று நீங்கள் ஸ்டீம் பண்ணி வேக வச்சும் எடுத்துக்கலாம் இட்லி குண்டானில். அப்படி இல்லைன்னா நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு உப்பு மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு அதில் இந்த மீனை போட்டு ஒரு 2 மினிட்ஸ்க்கு ஹை ஃப்ளேமில் வச்சு திருப்பி விட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அந்த சூட்டோடய தோலை உரிச்சிங்கன்னா அந்த தோல் எல்லாமே வந்துடும். அது வந்த அப்புறம் உள்ளே இருக்க எலும்பு முள் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை எடுத்துட்டு தனியாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை எலும்புலாம் நீங்கள் சாப்பிடுவீங்க அப்படின்னா அந்த எலும்புமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது சாப்பிட்ற இதுதான். நாங்கள் வந்து எலும்பு சாப்பிட மாட்டோன்றனால வெறும் அந்த மீனை மட்டும் தனியாக எடுத்து புட்டு வச்சுக்கிறோம். இந்த மாதிரி அந்த மீனை மட்டும் தனியாக புட்டு வச்சு அதை வந்து இப்போ நாங்கள் அந்த வெங்காயம்லாம் இருக்கு இல்லையா, அதில் வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் ஆட் பண்ணி அதிலே வந்து நல்லா பொடியாக வரும். நீங்கள் கலர கலர இன்னும் கொஞ்சம் குத்தி விட்டுமே நீங்கள் கலக்குங்க. ஏன்னா வந்து மீனெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் கலர கலர அது குட்டி குட்டியாக வந்துடும். இந்த மீன் வந்து வேக வைக்கும் போது கண்டிப்பாக மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும். ஏன்னா வந்து அதோட ஸ்மெல் ஓவராக வரும்ன்றனால கண்டிப்பாக அதில் மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கணும். மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு இதை நீங்கள் அவிச்சுமே எடுத்துக்கலாம். இட்லி குண்டானில் அப்படியே அந்த தட்டில் வச்சு அப்படியுமே கூட நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். பட் இந்த கொதிக்கிற தண்ணியில் போடுறது கொஞ்சம் ஈஸி. ஒரு 2 மினிட்ஸ்லேயே கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அது மாதிரியும் பண்ணலாம். நெக்ஸ்ட்டாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் டு அரை ஸ்பூன் அதுக்குள்ளேயே ஆட் பண்ணிக்கிறேன். அந்த மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்ட அப்புறம் நல்லா கலரி விட்டுருங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணும் போதே தேவையான அளவு உப்புமே ஆட் பண்ணிடுங்க. பட் பார்த்து ஆட் பண்ணுங்க. ஏன்னா மீன் வந்து நம்ம வேக வச்சு எடுக்கிறோம் இல்லையா, அதுலேயே வந்து நம்ம மஞ்சத்தூள் உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுப்போம். ஸோ அதுலேயுமே கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால அதை பொறுத்து இப்போ நீங்கள் வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே ஆட் பண்ணிட்ட அப்புறம் நல்லா கலரி விடுங்க. மீடியம் டு ஹை ஃப்ளேம் வரைக்கும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டே இருங்க. இதுக்கப்புறம் இதை நீங்கள் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலரி விட்டிங்கன்னா நல்லா லைட்டாக அடி பிடிச்சி ஒரு ஃப்ளேவர் ஒன்று வரும். அதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலரி விட்டுட்டே இருங்க, கை விடாமல். இது அழகாக அதே உதிர்த்து வரும். அந்த பெரிய பெரிய பீஸ் மாதிரி இருக்கிறதெல்லாம் அந்த கரண்டியை வச்சு நல்லா குத்தி விட்டிங்கன்னா அது நல்லா உதிர்த்து வரும். ஸோ அந்த மாதிரி நல்லா பண்ணிகிட்டே இருங்க ரொம்ப நேரத்துக்கு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் ஒரு இது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா வந்து அது வேக வேக நல்லா இன்னும் பொடி மாஸ் மாதிரி ஆகும். இந்த மீனே, அதாவது இந்த சொராவே நல்லா பொடி மாஸ் மாதிரி அதுவே ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் கலரி கலரி விட்டிங்கனாலே அதுவே தானாக வந்து நல்லா ஒட்டாமல் சூப்பராக வரும், அந்த ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல்.
இன்னுமே நீங்கள் ஒரு 5 to 10 minutes வரைக்குமே நல்லா வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கலர் வந்து நல்லா இன்னும் ஒட்டாமல் இருக்கும். ஸோ அதனால் ஒரு எக்ஸ்ட்ராவாக 5 to 10 minutes நீங்கள் வதக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஒட்டாமல் சூப்பராக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கரெக்டான ஸ்டேஜ். நல்லா ஒட்டாமல் பொடி மாஸ் மாதிரி நல்லா குட்டி குட்டியாக ஆயிடுச்சு இல்லையா? இந்த மாதிரி ஸ்டேஜ் தான். இதுக்கப்புறமும் ஒரு சிலவங்கெல்லாம் நல்லா வதக்கி விட்டு ஒட்டாமல் அந்த தீஞ்ச ஒரு இது இருக்கும். ஐ மீன் தீஞ்சனா தீஞ்சு போனது இல்லை, ஒரு ப்ரௌன் கலரில் ஒன்று அடி பிடிச்சி வரும் இல்லையா, அந்த ஃப்ளேவரோடு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து லாஸ்ட் ஸ்டெப்பாக என்ன பண்ணுவோன்னா மிளகு தூளும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணி முடிச்சிட்டா சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த பெப்பர் வந்து இதுக்கு மட்டும் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த இதுலேயே வந்து நீங்கள் சீரகமும் பெப்பரோட கொஞ்சமாக சீரகம், பெப்பர் ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துமே வந்து அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் வந்து வெறும் பெப்பர் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கிறேன். பிளாக் பெப்பர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்து நான் 2 பச்சை மிளகா 3 பச்சை மிளகா தான் நான் போட்டிருப்பேன் இல்லையா? ஸோ அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் இது காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக அதுவும் ஆட் பண்ணிவிட்டு பெப்பரும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூனாக எடுத்து ஆட் பண்ணி கொத்தமல்லி தூவி நல்லா கலக்கி விட்டோம்னா சூப்பரான சுறா புட்டு ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ்க்கு இதை நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடும். இல்லை எந்த ஸ்டேஜிலுமே இறக்கிட்டாலுமே ஓகே தான். பட் இன்னும் நல்லா நான் 2 மினிட்ஸ்க்கு இன்னும் நல்லா வதக்கிட்டு பெப்பர் ஆட் பண்ண அப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டு தான் நான் எடுப்பேன். ஏன்னா வந்து எனக்கு அந்த கீழே அடி பிடிச்சி வர இது வந்து அதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் நான் அப்படி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபியை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டியாவது ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லுங்கள். இதை ட்ரை கண்டிப்பாக பண்ணி பாருங்கள். ஏன்னா இதோட டேஸ்ட்டே ரொம்ப சூப்பராக வரும். ஸோ அதனால் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுமே நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க.